வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து ஒரு எட்டு பரப்பு காணி வந்து ஒரு சிறிய வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணிக்கு வந்து நீங்கள் இலகுவா வாரன்னு சொன்னால் இரணமடு சந்தியில இருந்து ட்ரெயின் ரோட்டை கடந்த உடனே நீங்கள் கடந்து நீங்கள் ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் வரணும். இப்போ நாங்கள் காணியினுடைய அமைப்பை பார்க்கலாம். முன்னுக்கு வந்து கொங்குரி தூண் போட்டு முள்ளு கம்பியால் அடைச்சிருக்கு. சைட்டில் வந்து தகரத்தால் அடைச்சிருக்கு. குடி தண்ணி லைன் இருக்குது பாருங்க. முன்னுக்கே வந்து குடி தண்ணி லைன் வந்து எடுத்திருக்கிறீனம். அப்படியே நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்பை பார்க்கலாம். இந்த காணியை பொறுத்த வரைக்கும் கிணறு வசதி, டொய்லெட் வசதி இரண்டுமே கிடையாது. அது ரெண்டுமே நீங்கள் தான் வந்து டொய்லெட் நீங்கள் தான் வந்து கட்டிக்கொள்ளணும். கிணறு நீங்கள் தான் வந்து அடிச்சு கொள்ள வேணும். ஒரு அமைப்பான சின்ன வீடு ஒன்று இருக்குது. இருந்து கொண்டு நீங்கள் வீடு கட்டக்கூடிய மாதிரியான ஒரு அளவான வீடு ஒன்று இருக்குது. காணி வந்து நல்ல பெரிய விஸ்தாரமான காணி, அதாவது அரை ஏக்கர் காணி வந்து இருக்குது. காணியினுடைய விலை என்று பார்த்தீங்கன்னா பெரிய விலை இல்லை, இருபது லட்சம் ரூபாய் தான் சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். இது வந்து ஒரு நல்ல விலை. காணியும் ஒரு நல்ல காணி, நல்ல சமதரையான அற்புதமான காணி. காணிக்குள்ள இரண்டு பிளாமரம் நிற்கிது, இரண்டு மாமரம் வந்து நிற்கிது. பாருங்க, பிளாமரத்தில் எப்படி காய்கள் இருக்குன்னு சொல்லி அற்புதமாக காய்கள் இருக்குது பிளாமரத்தில் பாருங்க. ஒரு ஈரப்பிளாமரம் ஒன்று நிற்கிது காணிக்குள்ள. இந்த காணியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தாரேன் நான். எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் வந்து உங்களுக்கு கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்து தாரேன். நீங்கள் அதுக்கு எனக்கு ஒரு சிறிய சன்மானம் ஒன்று தரணும். அதாவது ஒரு சின்ன கொமிஷன் ஒன்று நீங்கள் சந்தோஷமாக தர வேண்டியிருக்கும். மற்ற புரோக்கர் மாதிரி பெரிய தொகையெல்லாம் நாங்கள் வந்து வச்சு எடுக்கிறதும் இல்லை. இது ஒரு இருபது லட்சம் ரூபா அவர் சொல்லியிருக்கிறார். அதே விலையை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் கதைச்சி பேசி எடுத்து தரும்போது நீங்கள் எனக்கு கொமிஷன் தந்தீங்கன்னா போதும். கிளிநொச்சி ஏனையின் வீதியில இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. லொக்கேஷன் போடுறதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் லொக்கேஷன் போடுறதால நேராக போயிடுறீங்க. நேராக போய் நீங்கள் ஓனர்மாரோட டீல்களை வச்சு நீங்கள் வந்து காணி எடுத்துடுறீங்க. நாங்கள் ஓடி திரிஞ்சு கஷ்டப்படுறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லாமல் போகுது. ஆகவே இதில் என்னுடைய நம்பரை நான் தரேன். நீங்கள் எனக்கு வந்து எடுங்க. நான் உங்களுக்கு நேரடியாக போய் காணியை கொண்டே காட்டி கதைச்சி பேசி எடுத்து தரேன். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.